நாங்கள் தனியே எங்களுக்குள்ளே தேர்தல் அரசியலோடு மாத்திரம் நிற்கின்றோம். அரசியல் விடுதலை பயணம் என்ற விடயத்திலே ஒரு புள்ளியோடு நிற்பதற்கேற்ற வகையிலே, ஒரு குரல்லே செயல்படக்கூடிய வகையிலே தமிழ் தரப்பு கட்சிகளாக வேறுவராக இருங்கள். தமிழ் மக்கள் சார்ந்த விடயத்திலே இலங்கை சிங்கள தலைவர்கள் கட்சி வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் தமிழ் மக்கள் சார்ந்த விடயத்திலே ஒரு விடயத்தை கையாளுகின்றார்கள். கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்கள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம். அவர்களை தடுப்பதற்கான ஏற்பாடுகள் எங்களிடம் இருக்கின்றதா? இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மங்கள சமரவீர சமர்ப்பித்த ஜெனீவாவில் சமர்ப்பித்த அறிக்கையை தான் கோட்டாபய ராஜபக்ச சமர்ப்பித்தார். இப்போது ஜேவிபி என்பிபி எனப்படுகின்ற அரசாங்கமும் அதே நிலைப்பாட்டோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற கதைகள், மாகாண சபை கதைகள், உள்ளாட்சி சபை கதைகளோடு தான் நாங்கள் இருக்கின்றோம். குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் சார்ந்த விவகாரத்தில் இந்தியா என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதே நிலைப்பாட்டை தான் அமெரிக்கா எடுக்கும். நாங்கள் தனியே ஒன்றில் இந்தியா அல்லது அமெரிக்கா என்ற மாதிரி தான் நிற்கின்றோம். அதை ஒருமித்த குரலை கேட்பதற்கு தமிழ் தேசிய கட்சியில் தயாராக இல்லை. யாழ்ப்பாணத்தை சிங்கள பெயராக மாற்றியிருக்கிறார்கள். அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் மூன்று தலைப்புகளில் சில விடயங்களை சொல்லலாம் என்றிருக்கின்றேன். என்றால் இங்கே மிக முக்கியமான கனதியானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே சில விடயங்கள் போய் சேர வேண்டும். முக்கியமாக இன்றைய சமகால நிலைமைக்குள்ளே தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம். இரண்டாவது, இன்று இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் சூழலில் எங்களுடைய விவகாரத்தை நாங்கள் எப்படி ஜெனீவாவிலே பேசுவது என்ற விடயம். மூன்றாவது, எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனைகள் பல நாடுகளிலும் உதித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் இப்பவும் எங்களை எப்படி மீள கட்டியமைப்பது என்பதை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது பற்றிய விடயங்கள் முக்கியமானது. அதற்கு முன்னதாக நான் சதீஷ் தொடர்பாக சில விடயங்கள் சொல்ல வேண்டும். சதீஷ் அரசியல் கைதியாக இருந்த பொழுது என்னோடு தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருப்பார். ஒவ்வொரு நாளும் எடுத்து கதைத்துக் கொண்டிருப்பார். அவருடைய குடும்ப நிலைமை, அவர் உள்ளுக்கு இருந்து எழுதுகின்ற கவிதைகள், கட்டுரைகள், சில செய்திகளை எங்களுக்கு வழங்குவார். அங்கு இருந்து கொண்டு பல விடயங்களை அவர் வாசிப்பார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், இன விடுதலை சமூகங்களில் வரக்கூடிய கைதிகள் சிறைச்சாலைகளிலிருந்து பல ஆக்கங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், பல விடயங்களை ஆவணப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று சதீஷ் எழுதிய அந்த நூல் மிக முக்கியமானது. நான் இதை முழுமையாக வாசிக்க வேண்டும். அது பற்றிய ஒரு விமர்சனத்தை நான் பத்திரிகையில் எழுதுவேன் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். இன்றைய சமகாலத்தே தமிழர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளக ரீதியான பிரச்சனைகளை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதர்கள் அல்லது வெளிநாடுகளில் வரக்கூடிய பிரதிநிதிகளை சந்தித்தால் அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்ற விடயம், நீங்கள் ஒன்றாக வாருங்கள், ஒன்றாக பேசுவோம் என்று கூறுகின்ற விடயங்கள்.
இது பற்றி பல இடங்களிலே நான் எழுதியிருக்கின்றேன். எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று அவர்கள் சொல்லுகின்ற காரணம் காரியம் என்னவென்றால், நாங்கள் கேட்கின்ற கோரிக்கைகளுடைய அந்த தன்மையை, வலுவை, அந்த பெருமதியை குறைக்கின்ற ஒன்றாகத்தான் அது இருக்கின்றது. நான் சொல்லுகின்றபடி சில வேளைகளிலே கொழும்பில் இருக்கக்கூடிய தூதர்கள் அல்லது வெளியுலக பிரதிநிதிகள் எங்களை சந்திக்கின்ற பொழுது நாங்கள் சொல்கின்றபடி என்னவென்று சொன்னால், எங்களுக்குள்ளே முரண்பாடு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஒரு ஜனநாயக சூழலிலே எங்களுக்குள் பலவிதமான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய அபிலாஷைகள், அந்த பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் என்பது ஒன்று, நாங்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் என்பது ஒன்று. அதைத்தான் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதை கேட்கின்ற பொழுது எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று சொல்லி தட்டி கழிக்கின்ற முறைமை என்பது எங்களுடைய வலுவான கோரிக்கையை மனிதப்படுத்துகின்ற அல்லது பலவீனப்படுத்துகின்ற ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். உலகத்தில் அப்படி இல்லை. போர்க்கைதிகள், அவ போர்க்கைதிகள் என்று சொன்னால் உள்நாட்டு பிரச்சனைகளை உள்நாட்டு பிரச்சனைகளிலே கைசப்படுகிறவர்களை கைச அவர்களை அவர்களுடைய விவகாரங்களை கையாளுவதற்கு உள்நாட்டு சட்டங்கள் கையாளப்படும். போர்க்கைதிகள் என்று சொன்னால் இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்டாக மாற வேண்டும். ஆனால் இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்டாக எங்களுடைய பிரச்சனை பார்க்கப்படவில்லை. அங்குதான் சர்வேசனுடைய இரட்டை நிலைப்பாடு வருகின்றது. சர்வேசம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றது, வெளிநாடுகளில் பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்றன. ஆனால் இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்ட் என்பதற்கு அதை ஏற்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற அழுத்தமே கொடுக்கிறார்கள். அப்ப அந்த நிலைமையில் தட்டி கழிக்கப்பட்ட ஒன்று இது புவிசார் அரசியல் நிலைமைதான். எப்போதுமே சர்வதேச நீதி என்பது புவிசார் அரசியல் நிலைமைகளில் தான் தங்கியிருக்கின்றது. இப்போது ஜெனீவா கொண்டிருக்கின்ற பொறிமுறைகளை பாருங்கள். எங்களுடைய பிரச்சனையை மாத்திரம் ஜெனீவாவுடைய அந்த பத்து நிகழ்ச்சிகளுக்குள்ள இரண்டாவது வைத்துதான் பேசுகிறார்கள். அப்படி என்றால் அரசும் அரசு தான் பேச முடியும். பாதிக்கப்பட்ட சமூகம் அங்கே போக முடியாது. பொக்கெட் மீட்டிங்களுக்கு தான் நாங்கள் போய் பேசுகிறோம். ஆனால் எங்களுடைய அறிக்கைகள் கூட அங்கே ஒழுங்காக ஆராயப்படாது. நிகழ்ச்சிகள் நான்கு கிளை கொண்டு வாருங்கள் என்றால் அதை கூட சரியாக தமிழ் தேசிய கட்சிகள் ஒழுங்கான முறையிலே அழுத்தம் திருத்தமான கோரிக்கைகள் முன்வைக்கப்படவில்லை. ஏனென்றால் புவிசார் அரசியல் நிலைமைகளிலே எங்கள் சார்ந்த தேவைப்பாடு என்பது புவிசார் அரசுகளுக்கு, குறிப்பாக வல்லரசுகளுக்கு இலங்கை அரசு தான் தேவைப்படுகின்றது. அப்ப இலங்கையினுடைய தேவைகள், விருப்பங்கள் தான் அங்கே நிறைவேறுகின்றன. இதுதான் பிரச்சனை. சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து புவிசார் நிலைமைக்குள் எங்களுடைய தரப்பு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் யாருக்கும் தேவையற்ற சக்தியாக இருக்கின்றோம். இலங்கை அரசு மட்டும் தேவையாக இருக்கின்றது. ஆகவே அரசுடைய தேவையை மட்டும் அங்கே பூர்த்தி செய்கின்றார்கள். இப்போது சிரியாவுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஜெனீவா பொறிமுறை என்பது ட்ரிபிள் I am எனப்படுகின்றது. மீண்டும் அந்த கோரிக்கை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக முன்வைக்க முடியும். தமிழ் தரப்பு ட்ரிபிள் I am சுயாதீன பொறிமுறை, சர்வதேச சுயாதீன பொறிமுறை, சாட்சியங்களை சுயாதீனமாக தயாரிக்கின்ற ஒரு பொறிமுறை. அலுவலக பொறிமுறை என்றால் குறிப்பிட்டவர்கள் தான் அங்கே இருப்பார்கள்.
ஆகவே நாங்கள் கோரிக்கைகளை சரியாக அழுத்தம் திருத்தமாக முன்வைக்க வேண்டும். அப்படி முன்வைத்தாலும் அது புவிசார் அரசியல் சூழல் நிலைமைகளில் தான் தங்கி நிற்கின்றன. எங்களுக்கு தெரியும், நாங்கள் வெளிப்படையாக பேச முடியும். அமெரிக்க நான் நான் சொல்லுகிற முடியும், அமெரிக்க இந்திய அரசுகளினுடைய தலையீடுகள் அல்லது அவர்களை தாண்டி போக முடியாத சூழ்நிலைக்குள்ளே எங்கள் தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கின்றன. அப்ப அதை கடந்து பயணிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கூட்டாக இருக்க வேண்டும், ஒருமித்த குரலே இருக்க வேண்டும். அப்படி கடுமையாக அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கப்படுகின்ற பொழுது அது சாத்தியப்படக்கூடிய அல்லது கொஞ்சம் அசையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இன்று கூட எங்களுக்கு அதற்கான நிலைமைகள் இருக்கின்றன. இப்போது பாருங்கள், நல்லிணக்கம், மீள் நல்லிணக்கம் என்ற ஒரு பிரச்சனை வருகிறது. நான் சொல்லுகின்ற வழியா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்த பின்னர் மகாவம்சம் ஆறு பிரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. சரவணன் மொழிபெயர்த்திருக்கின்றார் ஆய்வாளர். அவர் சொல்லுகின்றார், நான் இதை அரசியல் கலக்கவில்லை, மொழிபெயர்த்திருக்கின்றேன். அந்த மகாவம்சத்தை வாசித்தால் தமிழர்கள் என்ற ஒரு இனம் இங்கு இருக்கின்றதா என்ற கேள்வி எழும். யாழ் நூலகம் கூட தமிழர்களால் எரிக்கப்பட்டது என்ற மாதிரியாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாணியிலே எழுதப்பட்ட மகாவம்சத்தினுடைய மனநிலையோடு தான் பிரச்சனையே எழுந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில். இப்போது யுத்தம் முடிந்த பின்னர் வரக்கூடிய மகாவம்சம் மிக மோசமான முறையை தமிழர்களை சித்தரிக்கிறது என்றால் இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பின்னர் எங்கள் நிலைமை என்ன? அப்ப இன அழிப்பு என்பது எங்கே இருந்து வருகிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திருகோணமலையிலே சமத்தி செல்வா தமிழரசு கட்சியுடைய மாநாட்டிலே சொல்லுகிறார், இன அழிப்பை கட்டமைக்கிறது அரசாங்கம் என்று. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இலங்கை தேசிய இயக்கம் உடைந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தமிழர் மகாசபை ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் தாண்டி விட்ட ஒரு விவகாரம். அப்ப இன அழிப்பு என்பது அங்கிருந்து வருகின்ற பொழுது இப்போ யுத்தம் இல்லாத காலத்திலே பாடத்திட்டங்களிலே சிங்கள மொழி தலைப்புகள், வரலாற்று பிரிவுகள் எல்லாமே இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை சிங்கள பெயராக மாற்றியிருக்கிறார்கள். நகதீவ என்று யாழ்ப்பாணம் மாற்றப்பட்டிருக்கிறது. திருகோணமலை கோணநட்டை என்று மாற்றப்பட்டிருக்கின்றன. அப்ப இப்படி எல்லாம் செய்து கொண்டு வந்து எங்களை ரீகன்சிலேஷன் என்று சொல்கிறார். எப்படி ரீகன்சிலேஷன் வரும்? அப்ப இன அழிப்பு விசாரணை கோருகின்ற தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்றால், தனியே கொல்லப்பட்டது அல்ல, முப்பது ஆண்டு கால யுத்தம் மாத்திரம் அல்ல, ஐம்பதுகளிலிருந்து வருமாக இருந்தால் எங்களுக்கான அந்த விசாரணை கோரப்படுகின்ற பொழுது தனியே இலங்கை அரசாங்கத்தை மட்டும் நோக்கியதாக அந்த விசாரணை அமையும். இதை விடுத்து நாங்கள் என்ன செய்கின்றோம்? போர்க்குற்ற விசாரணை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள். இப்ப போர்க்குற்ற விசாரணை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்பது மேற்கு நாடாக இறக்குமதி செய்யப்பட்ட சொற்கள். அது விசாரிக்கப்படுகின்ற பொழுது என்ன நடக்கும் என்றால், இலங்கை ராணுவம், போராளிகள் எல்லோரும் விசாரிக்கப்படுவார்கள், எல்லோரும் குற்றம் செய்தார்கள், that's all.
ஆனால் இன அழிப்பு என்று வருகின்ற பொழுது ஐம்பதாம் ஆண்டில் தொடங்கினால் இன்று பாடத்திட்டங்களிலே வரலாற்று நூல்கள் எப்படி வரலாறு எப்படி திணிக்கப்பட்டிருக்கின்றன, எப்படி சிங்கள சொற்கள் திணிக்கப்படுகின்றன, எப்படி எங்களுடைய மரபுரிமைகள் மாற்றப்படுகின்றன யுத்தம் இல்லாத காலத்தில் என்று சொன்னால், அப்படி வருகின்ற பொழுது இலங்கை அரசை மட்டும்தான் விசாரிக்கின்ற ஒரு நிலைமை வரும். ஆனால் அதை ஒருமித்த குரலை கேட்பதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் தயாராக இல்லை. அப்ப போர்க்குற்ற விசாரணை, மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்பது அடுத்தபட்சமாகத்தான் விசாரிக்கப்பட வேண்டும். இது எங்கே கொண்டு போக வேண்டும்? சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்பது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒன்று. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாம் தேதி உருவாக்கப்பட்ட ஒன்று. அது விசாரணை எடுக்குமாக இருந்தால் அந்த காலப்பகுதியிலிருந்து தான் குற்றங்களை எடுக்கும். நாங்கள் இன அழிப்பு கோருவது ஐம்பதாம் ஆண்டு காலத்தில் இருந்து. அப்ப சர்வதேச நீதிமன்றம் அதற்கு ஒரு வழி. ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகமாக நாங்கள் அங்கே போக முடியாது. அதுக்கு ஒரு அரசு வேண்டும். இப்ப பல்துருவ கால அரசு என்ற நிலைமை இருக்கின்ற பொழுது நாங்கள் பல நாடுகளோடு முறையை போட முடியும். நாங்கள் அங்கே போகவில்லை. நாங்கள் தனியே ஒன்றில் இந்தியா அல்லது அமெரிக்கா என்ற மாதிரி தான் நிற்கின்றோம். அப்ப அந்த இரண்டு அரசுகளுடைய புவிசார் அரசியல் தேவை என்னவென்றால் இலங்கை, இலங்கை அரசு இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அவர்களுடைய அவர்களுக்கான பாதுகாப்பு முறைகளை இலங்கை அரசு தேவை. இலங்கை விவகாரத்தில் இலங்கையோடு அமெரிக்க இந்திய அரசுக்கு ஒரு பனிப்போர் இருக்கலாம். ஆனால் இலங்கை விவகாரத்தில், குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் சார்ந்த விவகாரத்தில் இந்தியா என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதே நிலைப்பாட்டை தான் அமெரிக்கா எடுக்கும். இது பலருக்கு தெரிவதில்லை. பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்கா எங்களுக்கு உதவி செய்யும், அமெரிக்கா இந்தியாவை கடந்து எங்களுக்கு வரும். அப்படி அல்ல. இலங்கை விவகாரத்திலே, இந்தோ பசிபிக் விவகாரத்திலே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே முரண்பாடு இருக்கின்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ளே இந்தியா ஆஹ் முதன்மை பங்கு வகிப்பதால் அமெரிக்காவுக்கு முரண்பாடு இருக்கின்றது. அந்த முரண்பாடை வைத்துக் கொண்டு தமிழர் தரப்பை அமெரிக்கா கையில் எடுக்கும் என்று நம்புவது மிக மடமைத்தனம். தமிழர் விவகாரத்தில் இந்தியா என்ன சொல்கின்றதோ அதைத்தான் அமெரிக்கா கேட்கும். நல்ல உதாரணம், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் முறையாக அமெரிக்கா ஜெனீவாவிலே இலங்கை தொடர்பான பிரேரணை சமர்ப்பித்த பொழுது பதிமூன்றாவது திருத்த சட்டம் அரசியல் தீர்வு என்று அங்கே போடப்பட்டிருந்தது. இன்று கூட அதான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த விடயங்களை ஆராய வேண்டும். சர்வதேச சட்டங்கள், சர்வதேச அரசியல் என்ற இரண்டு விடயங்கள் ஒன்று. அந்த இரண்டு விடயங்களையும் நாங்கள் ஆராய்வதில்லை. நாங்கள் தனியே எங்களுக்குள்ளே தேர்தல் அரசியலோடு மாத்திரம் நிற்கின்றோம். நாடாளுமன்ற கதைகள், மாகாண சபை கதைகள், உள்ளாட்சி சபை கதைகளோடு தான் நாங்கள் நிற்கின்றோம். அதற்கான வேலை திட்டங்களோடும் அதற்கான விடயங்களோடும் தான் நாங்கள் நிற்கின்றோம். நாங்கள் இதை ஆராய்வதில்லை. நான் அவர்களுக்கு பத்திரத்தை சொல்கிற விடயம், நீங்கள் அதை செய்யுங்கள், அதுவும் தேவை. ஆனால் தமிழர்களுடைய விவகாரத்தை கையாளுவதற்கு ஒரு தனியான குழுவை நியமித்த எல்லா கட்சிகளையும் உள்ளடக்கிய பிரதிநிதிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து விடுங்கள். நல்ல உதாரணம் நான் அடிக்க சொல்லுகிற விடயம், தமிழ் மக்கள் சார்ந்த விடயத்திலே இலங்கை சிங்கள தலைவர்கள் கட்சி வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் தமிழ் மக்கள் சார்ந்த விடயத்திலே ஒரு விடயத்தை கையாளுகின்றார்கள். நல்ல எக்ஸாம்பிள் நான் சொல்வது, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மங்கள சமரவீர சமர்ப்பித்த ஜெனீவாவில் சமர்ப்பித்த அறிக்கையை தான் கோதபா ராஜபக்ச சமர்ப்பித்தார். இப்போது ஜேவிபி என்பிபி ஏற்படுகின்ற அரசாங்கமும் அதே நிலைப்பாட்டோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த மாற்றமும் இல்லை.
அப்படி என்றால் நீங்கள் கட்சிகளாக தமிழ் தரப்பு கட்சிகளாக வேறுவராக இருங்கள். ஆனால் தமிழர் தரப்பில் அவர்களுடைய இந்த பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன்ஸ், எங்களுடைய அந்த அரசியல் விடுதலை பயணம் என்ற விடயத்திலே ஒரு புள்ளியோடு நிற்பதற்கேற்ற வகையிலே, ஒரு குரல்லே செய்யப்படக்கூடிய வகையிலே ஒரு நான்கு பேர் கொண்ட அல்லது ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்து விடுங்கள். நான் சொல்வது மிலிந்த மொரகொட, மஹிந்த சமரசிங்க, ப்ரொஃபசர் பீரிஸ், ரணில் விக்ரமசிங்க எல்லோருமே கட்சி கட்சியாக வேறுபாடு. ஆனால் தமிழர் பிரச்சனையிலே அவர்கள் சேர்ந்து தயாரித்த கூட்டு பொறிகள் தான் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பண்பாடு எங்களிடம் இல்லை. இப்போது பாருங்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம், அல்லது. ஆனால் ஐசிசிபிஆர் லோ இருக்கிறது, அதிலே மிக பயங்கரமான சட்ட விதிமுறைகள் இருக்கின்றன. அது பற்றி நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுமந்திரன் நாடாளுமன்றத்திலே பேசினார். நான் நினைக்கிறேன் தொடர்ந்து தொடர்பார்கள், ஆனால் கைவிட்டு விட்டார். ஐசிசிபிஆர் அது சர்வதேச சமாயம் ஐக்கிய சபையில் இருக்கின்றது. அது எல்லா நாடுகளும் சட்டமாக்கி இருக்கிறது. இலங்கை சட்டமாக்கி இருக்கிறது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சாதாரண சட்டமாக்கி இருக்கின்றது. அது சுயநிர்ணய உரிமை என்பது முக்கியமானது. அந்த சப்ஜெக்டை எடுத்துவிட்டு இனங்களுக்கு எதிரான பேச்சு, மதங்களுக்கு எதிரான பேச்சு, அப்படி செய்த அப்படி பேச்சுக்களை ஈடுபடுவதை எப்படி கைது செய்வது என்ற விடயத்தை மாத்திரம் அங்கே கொண்டு உட்புகுத்திருக்கிறார்கள். ஆனால் அது பற்றிய க்ளோஸ் பயங்கரவாத சட்டம் இருக்கின்றது. அப்ப இரண்டு விதிகள் இருக்கின்றன எங்களுக்கு கைது செய்வதற்கு. மிக இலகுவாக கைது செய்யலாம். அப்ப நாங்கள் இந்த விடயங்களை பார்ப்பதில்லை. இலங்கையுடைய ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்பு யுனைடெட் ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன் என்று நாங்கள் சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் செய்யப்பட்டு இப்போது நடைமுறைக்கக்கூடிய எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பு இருபத்தொரு திருத்தங்களோடு இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய சட்டங்கள் எப்படி எங்களை இரண்டாம் பிரஜையாக்குகின்றன என்ற விடயங்களை நாங்கள் தொகுத்து எழுதியிருக்கின்றோம். அவற்றை கூட சரியான முறையிலே கொண்டு சமர்ப்பிக்கக்கூடிய கதைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இன்னும் சரியான வலு கொண்ட அமைப்பாக இல்லை. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தேர்தல் அரசியல் கட்சிகள் தான். அந்த வியூகத்துக்குள்ளான் அரசியல் கைதிகளுடைய விவகாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், இப்போது பத்து அல்லது பதினைந்து பேர் உள்ளே இருக்கிறார். நான் ரெண்டு கிழமைக்கு மேல் நடந்த ஒரு சூம் மீட்டிங்லே நான் நினைக்கிறேன் கோமகன் அதை நடத்தியிருந்தார். நான் சொல்றேன், எதிர்காலத்திலே கைது செய்யப்பட போகின்றவர்களை எப்படி விடுதலை செய்ய போகிறோம்? இப்போது சில விடயங்களே தீவிரவாதமாக நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய விடயங்களை நாங்கள் கதைக்கின்றோம், பேசுகின்றோம், ஜனநாயக ரீதியாக தான் செய்கின்றோம். ஆனால் ஜனநாயக ரீதியாக செய்கின்ற பொழுதும் யாரும் கைது செய்யப்படலாம். கைது செய்யப்பட்டால் அவர்களை விடுவிப்பதற்கு என்ன நடவடிக்கை, என்ன பொறிமுறை? அரசியல் கைதி என்ற ஒரு பொருளை இல்லை என்று பார்லிமெண்டில் பல தடவை சொல்லிவிட்டார். அது பயங்கரவாத கைதிகள் தான். அல் ஹுசைன் ஆணையாளராக இருந்த பொழுது தன்னுடைய அறிக்கையிலே பாதுகாப்பு கைதிகள் என்று ஒரு வாசனத்தை பாவித்திருந்தார். பாதுகாப்பு கைதி, டிஃபென்ஸ் பிரிசனர்ஸ் என்று பாவித்தார். அப்ப அவருக்கே மனசாட்சிக்கு தெரியும் உண்மையிலே போர்க்கைதிகள் தான். ஆனால் போர்க்கைதி என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஜியோ பாலிடிக்ஸ் தடையாக இருக்கின்றது. ஆனால் அந்த ஜியோ பாலிடிக்ஸ் தடைகளுக்குரிய காரணங்களை நாங்கள் அறிந்து அதற்குரியவை நாடுகளை அணுகவில்லை, அது பேசவில்லை.
ஆக பேசுவதற்கு கணக்கு இருக்கின்றன. தயவு செய்து அரசியல் கைது விவகாரம் மிக முக்கியமான என்ற பத்து பேர் என்று ஒரு பதினைந்து பேர் அளவுக்கு நாங்கள் விட முடியாது. தொடர்ச்சியாக நாங்கள் எதிர்காலத்தில் யார் கைது செய்யப்படலாம், கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்கள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம். அவர்களை தடுப்பதற்கான ஏற்பாடுகள் எங்களிடம் இருக்கின்றதா?